சென்னை நந்தனம் அரசு ஆடவர் கலைக் கல்லூரியில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவர்களின் சாகசங்களுடன் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நந்தனம் ஆடவர் கலைக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜோதி வெங்கடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த மகளிர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை ஜிஎஸ்டியின் நுண்ணறிவு இயக்குநரகத்தின் துணை இயக்குநர் வந்தனா ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்லூரி மகளிர் பிரிவு சார்பாக கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆங்கிலத்துறை தலைவரும் இணை பேராசிரியருமான முனைவர் சிவகாமி, விலங்கியல் துறை தலைவர் முனைவர் மஜீத் பர்வீன், வணிகவியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் ஜெயராணி, ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ரூபனா ஆகியோர்களின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சிறப்பு விருந்தினர்களுக்கு தேசிய மாணவர் படை கமாண்டரும் தமிழ்துறை இணை பேராசிரியருமான புகழேந்தி வழிகாட்டுதலில் தேசிய மாணவர் படை மாணவர்கள் பல்வேறு சாகசங்கள் நிகழ்த்திக்காட்டி விருந்தினர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.